18 சித்தர்களை போற்றி, 18ஆம் படி கருப்பை போற்றி, அழகர் மலையானை போற்றி, பாலமுருகன் வள்ளியை போற்றி, நவநீத கிருஷ்ணன் ராதையே போற்றி, மீனாட்சி சொக்கநாதனே போற்றி, இன்மை நன்மை தரும் ஈஸ்வரனை போற்றி, கூடத்தலைவன் அன்னபூரணியே போற்றி, ராமேஸ்வர பர்வதவர்த்தினியை போற்றி, சங்கரலிங்கேஸ்வரன் கோமதியை போற்றி, சுந்தர மகாலிங்கேஸ்வரனை போற்றி. ஓம் நம சிவாய, சிவாய நமக. இந்த 18ஆம் பெருக்கு திருநாளில் பக்த கோடிகள் அனைவரும் 18 வகையான சந்தோஷங்களை பெறுவதற்கு 18 சித்தர்கள் அருள் தர வேண்டுகின்றோம். இந்த நன்னாளில் 18 சித்தர்கள் எல்லோருக்கும் நல்லவையும் நல் எண்ணங்களையும் நல் செயல்களையும் நல்கிட வேண்டுகிறேன். இந்த உலகத்தை சித்தர்களுடன் அருள் தெய்வத்துடன் அருளோடு இணைந்து மக்களை காக்கும்படியாக இருக்க வேண்டும். எங்கிருந்தாலும் மக்களை காக்க தெய்வங்களும் சித்தர்களும் மகாமுனிகளும் ரிஷிகளும் தேவர்களும் ஓடி வர வேண்டும். எந்த மூலம் முடுக்கெல்லாம் வணங்கப்படுகின்றதோ இன்றைய தினத்திலே ஐம்பூதங்களும் வணங்கப்படுகின்றன. பெருமழையாய் வரும் வருண பகவானும், பெருங்காற்றாய் வரும் வாயு பகவானும், பொறுமையாக இருக்கும் பூமாதேவியும், ஆகாயமாய் இருக்கும் ஆதிசிவனும், பிள்ளைகளுமாயிருக்கும் மேகமும் மழைநீரும் ஒன்றாய் இணைந்து மக்களை காக்க வேணும். அதற்காக எல்லா குலதெய்வமும் ஒன்றாய் இணைந்து நேர்வழிப்பட்டு எல்லா மக்களும் சந்தோஷமாக அருள் செய்ய வேண்டும். உலகத்திலே புதுவிதமான எந்த நோய்களும் வராது காக்க வேண்டும். புதுவிதமான சந்தோஷங்கள் வர வேண்டும். புதுமை என்ற பெயரில் மனிதனின் கடைசி எல்லை கொண்டு சென்றிருக்கும் இந்த விஞ்ஞானை மாறி மெயினான மக்கள் மத்தியில் உருவாகி எல்லோரும் பழைய கால வாழ்க்கையை பின்பற்றுவதற்கு அருள் வேண்டும். அதற்கு கடவுள் துணையை மழையாய் வேண்டும். எங்கும் வறண்ட பூமியாய் காணும் யாவும் மழை பொழிந்து விவசாய நிலங்களாக மாற வேண்டும். பணம் என்னும் ஆசை எல்லோர் மத்தியிலிருந்து மறைய வேண்டும். இந்த உயிர் மற்ற விலங்குகள், நாம் வளர்க்கின்ற மற்ற விலங்குகள், குருவிகள், பறவைகள், மீன்கள் போல உண்பிட்டு அமைதியாக இருக்க வேண்டும் வாழ்க்கையை தவிர அல்லல் பட்டு அலைய வேண்டிய வாழ்க்கை இல்லை.
மனிதனாக படைத்து வைத்து இந்த உலகத்தை ஆள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பணி கொடுத்து அப்பணியினை செய்ய வைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த இயக்கம் இன்று லஞ்ச லாவணியத்தில் மூழ்கி தத்தளித்து கொண்டிருக்கின்றது. இதற்கு பல உயிர்கள் போய்க் கொண்டிருக்கின்றன. பல பெண்கள் கற்பழிக்கப்படுகின்றன. லஞ்சமாக பல கோடி ரூபாய்கள் அங்கங்கே பதுக்கப்படுகின்றன. பதவி வெறிபிடித்து ஆடுகின்றன. இதெல்லாம் மாற வேண்டுமெனில் எல்லாம் வல்ல சித்தர்கள் பழங்கால வாழ்க்கையை மக்கள் வாழ்வதற்கு அருள் செய்ய வேண்டும். பழங்கால மக்கள் வாழ்க்கை எப்படிப்பட்டது? தன்னிடம் இருக்கும் பொருளை கொடுத்து அடுத்தவரிடம் இருக்கும் பொருளை பெற்று தமக்கு தேவையானதை உருவாக்கி உண்டு கழித்து மகிழ்ந்து வந்தனர். தேவைக்கேற்ப உழைத்தனர், தேவைக்கேற்ப பேசினர், தேவைக்கேற்ப வந்து உற்றார் உறவாகினர். ஆனால் இன்றோ யார் யாரோ எங்கிருந்தோ செல்போன் மூலமாக உறவாகி உறவாகி பல உயிர்களை பலியெடுத்து கொண்டிருக்கின்றனர். பல உயிர்களை மாட்டிக்கொண்டிருக்கின்றனர். எனவே தீய செயலுக்கு துணையாக போகும் இந்த விஞ்ஞானத்தை மாற்றி நற்செயலுக்கு துணையாக இருக்கும் மெய்ஞானத்தை நாம் பின்பற்றுவோம். முன்னோர்கள் சொல்லி வைத்தது போல் தெய்வங்களையும் கடவுள்களையும் நாம் தொடர்ந்து வணங்குவோம். அவர்களிடத்தில் 18 வகையான சந்தோஷங்கள் நாம் பெறுவோம். 18 வகையான சந்தோஷங்கள் பெறுவதற்கு நாம் தேவையான பக்திகளை செய்வோம். உண்மையுடன் வாழ்வோம். ஒவ்வொருத்தருடன் உண்மையோடு பேசுவோம். உள்மனதில் வஞ்சகம் ஏதுமின்றி நல்லவைகளை நடக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுவோம். இறைவனை வேண்டுங்கள், கண்ணை மூடாமல் வேண்டுதல் செய்வோம். கண்ணை மூடிக்கொண்டு ஒரு கண்ணில் தனக்கு எதிரித்தனம் தனக்கு துன்பம் தந்தவனை வயது கொண்டும், ஒரு கண்ணில் கடவுள் இருக்கின்ற செல்வங்கள் யாவும் தனக்கு வர வேண்டும் என்று வேண்டுவதை விடுத்து, இறைவா எல்லோரையும் காப்பாற்று, இறைவா எல்லோருக்கும் நல்ல புத்தியை கொடு, எல்லோரும் இன்புற்றிற்கு அருள் செய் என்று வேண்டும் ஒற்றை குரல் ஒரே குரல் உலகெங்கும் முளைக்க வேண்டும். எனவே உலகெங்கும் முளைக்க அனைத்துலகில் வாழ்கின்ற பக்த கோடிகள் அனைத்துலகம் பார்வர்ட் பிளாக் பக்தி மார்க்கம் சார்பாக இணைந்து இதில் பேசப்படுகின்ற சொல்லப்படுகின்ற காட்டப்படுகின்ற கருத்துக்களை ஏற்று எல்லோரும் இன்புற்றிருக்க ஆங்காங்கே இருக்கின்ற தெய்வங்களை வணங்கி நாம் எல்லோரும் இன்புருவமாக ஓம் நமச்சிவாய போற்றி, 18ஆம் படியானே போற்றி போற்றி, ஆதிசக்தி நீதி கற்ப கலவனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.